அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த நேரத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு நாம் பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே ராஜயோகம் அமையக்கூடிய ராசி அப்படின்னு கடகராசிக்காரர்களை சொல்லியிருக்காங்க. இந்த வருடம் அவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குமா? நீங்கள் சென்ற வருடம் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் இந்த வருடம் நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது என்றும், இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு மற்றும் கேது பெயர்ச்சி கிரகங்கள் அப்படின்னு இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்குது. அதனால் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் நம்ம அடைய போகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் முழுமையாக இந்த வருடத்திற்கான பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளணும், அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் திருமண தடை இருக்குது, ஏதோ ஒரு குடும்பத்தில் சிக்கல் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிலாம் நினச்சிங்கன்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கும்போது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்தும் நன்மையே. சரி, கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது. மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சாதகமான சனி பகவான் சாதகமற்ற நிலைக்கு மாறுறாரு. இதே போன்று ராகுவினுடைய தாக்கமும் பாதிப்பை ஏற்படுத்த தொடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ஆண்டை விட 2025ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு நிதிநிலையில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் அதிகரித்து காணப்படும். அதனை சுப செலவுகளாக மாற்றுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கடன் வாங்கும் சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்க்கிறது நல்லது. தேவைக்கு ஏற்ப மட்டும் கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. சரி, உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி பலன் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்ச் மாதம் வரையில் சனி சாதகமற்ற நிலையில் இருக்கிறதால உடல்நிலையில் பாதிப்பு, சின்ன சின்ன பாதிப்பு அவ்வப்போது வருங்க. ஏன்னா இந்த ஆரோக்கியத்தில் எப்போவுமே உங்களுக்கு பாதிப்பு வராது அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் அவர்களுடைய இந்த பெயர்ச்சிகள் காரணமாக யாருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, பிரச்சனைகள் சிறிய அளவில் இருக்கா பெரிய அளவில் இருக்கா, அதை நாம் எந்த வகையில் நம்ம பார்த்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும்.
மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நிலையில் அதன் பிறகு உடல்நிலையில் சின்ன முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு காணப்படும். அதே போல் இருந்தாலும் குருவினுடைய 12வது இடத்து பெயர்ச்சியால் வயிறு, இடுப்பு, முதுகு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட அதை நீங்கள் தள்ளி போடாமல் உடனே மருத்துவரை போய் பார்க்கறது தான் நல்லது. 2025ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு மேலும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வயதை எட்டிய ஜோடிகளுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நீண்ட நாளாக நாங்கள் வரன் பார்த்துட்ருக்கோம், ஆனால் அது அமையவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டின் தொடக்கத்திலேயே நடக்கும். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. முதல் பகுதி நடக்கலை அப்படின்னு சொன்னால் பிற்பகுதி தடை தாமதமாக இருக்கலாம். திருமண விஷயங்களில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. காதல் திருமண வாழ்க்கை உங்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த ராசிக்காரங்க கேட்டாங்க அப்படின்னா, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கக்கூடிய வருடமாக தான் சொல்கிறாங்க. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது சனியினுடைய தாக்கத்தால் காதல் வாழ்க்கையில் சலசலப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கலாம். இனி அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. இது கடகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரி, மேலும் உங்களுக்கு நம்மளுக்கு முக்கியமான அடிப்படை தேவைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு வீடு வாங்குவோம், அதே போல் ஒரு வண்டி வாங்குவோம். அதாவது சொத்து சேர்க்கிறதுல இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கடகராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனமெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிலம், வீடு, கட்டிடம் வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். சனி மற்றும் குரு உங்களுக்கு சாதகமான இடங்களில் இருக்கிறதால இந்த யோகங்கள் கிடைக்க பெறுவீங்க. சரி, குடும்ப உறவில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு குடும்ப விஷயங்களில் சாதகமற்ற பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதே போல் சனியின் இரண்டாவது இடத்து பார்வை பலன் குடும்ப உறவுகளுக்கு இடையே தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பேசும் விதம் சற்று கடுமையாக இருக்கலாம். இது உங்களையும் உங்களுடைய உறவுகளையும் பாதிக்கலாம். வருடத்தினுடைய நடுப்பகுதியில் ராகு கேதுவனுடைய தாக்கம் காரணமாக குடும்ப உறவுகளுக்கு இடையே பிரிவை ஏற்படுத்தக்கூடும் எனும் பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இந்த வருடம் நான் ஒரு தொழில் தொடங்க போகிறேன் அல்லது ஏற்கனவே நான் இருக்கக்கூடிய தொழிலில் உங்களுக்கு எப்படி பலன் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் இருந்த கடந்த கால பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டு முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இலக்கை நோக்கி பயணம் செய்வீங்க. இதற்காக கடின உழைப்பை மேற்கொள்வீங்க. மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். குருவினுடைய பெயர்ச்சி காரணமாக சக ஊழியர்கள் மற்றும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக நடக்கலாம். வேலை மாற்றத்திற்கு ஏற்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எந்த சூழ்நிலையும் தைரியமாக கையாள உங்களுக்கு பக்குவப்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். கடந்த ஆண்டை விட சிறப்பான பலனையே பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவையும் நீங்கள் கவனமாக எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். மார்ச் மாதம் வரையில் வேலை மற்றும் வியாபாரத்தில் பிரச்சனைகள் உங்களுக்கு தென்படலாம். இருந்தாலும் தடை தாமதங்கள் இருக்காது. கடினமாக உழைக்க வேண்டிய வரும். மேலும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சிறப்பான பலன் அமையக்கூடிய வருடம் இந்த வருடம் அப்படின்னே சொல்லலாம். சரி, எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பலன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது. ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பார்க்கும் இடங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அதன் பிறகு குருவினுடைய பெயர்ச்சி காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையலாம். மேலும் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கடினமாக படிக்க வேண்டும். ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி காரணமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். இதனால் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறல் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டு படிப்பில் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் என்று சொல்லப்படுது. அதே போல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த கடவுளை வழிபடும்போது மிக பெரும் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இவர்களுக்கு பரிகாரமாக என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகான்கள் முனிவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். நாள்தோறும் நெற்றியில் மஞ்சள் மற்றும் குங்குமம் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு புதன்கிழமையும் பெருமாளுடைய வழிபாடு மேற்கொண்டால் மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் பெருமாளுடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இனி இந்த வருடம் 2025ஆம் வருடம், இதற்கு மேலே உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொதுவாகவே நீங்கள் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த வகையில் நீங்கள் பெருமாளுடைய வழிபாடு மேற்கொண்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் கடவுளுடைய வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.